അസ്ലാം അലൈക്കും ചിന് സുട്ട് കരട ഇൻ്റെ തന്നെ സ്പ്പഷൽസ് അത് നോക്ക ഇത് ഗോധി പിട്ടിലാക്കിയോ സ്നാക്സ് ചുമാനെല്ലാം ടേസ്റ്റ് അവടു മക്ക ടി ടിഫിനു ചെന്ന പലത്തോ റെസിപ്പിത് നങ്ങ സുബൈ നാഷ്ടത്തുകൊടു അസർ ചായ തിന്നൂ ആടീത്ത ഇത് പേൺ ആക്കിടു ച നോക്ക இது கோது பிட்டில் ஆக்கியோது மைதாப்பிட்டெல்லாம் யாராய் மைதா பிட்டிலும் ஆக்கிடறார் இதுக்கு நான் ஒரு ஒன்றரை கப்டத்திர பிட்டெடுத்துறேன் அதுக்கு ஒரு தெல்லு டேஸ்ட் தக்கன உப்பு பின்ன ஒரு தெல்லு ஒரு ஜெண்டு மூணு ட்ராப் திரை எண்ணெய் இட்டு அது தெல்லு மிக்ஸ் ஆக்கிட்டு இதற்கு தெல் வீணா எத்திர தண்ணி வித்திட்டு இதில் கொலக்கொண்ணு கட்டினாங்க சப்பாத்தி பூரில பிட்டு கொலக்கூடல்ல அங்கனமே இதில் என்னை கொலைச்சிட்டு ஒரு நாங்கள் தெல்லுதுக்கு மசாலா ரெடி ஆகலும் இது ஒரு தெல்லு நெய்யணும் இதில் ஒரு சைடில் வச்சுட்டு இப்போ ஒரு பண்ணலை கேஸில் வச்சுட்டு அதுக்கு நான் ஒரு சமச்ச தத்துற எண் நெய் இட்டுறோம் எண்ணெயலும் ஆக்க ரிஃபைண்ட் ஆயில் அதுக்கு ஒரு வெளியே ஒரு கண்டு நீருள்ளி அதை சப்புரம் கட்டாக்கிட்டு நெய் காயும் போது அதுக்கு இடணும் இது செம்ம நல்லா ஃப்ரை ஆகணும்ன்ட்டுல ஒரு பாடிய மையோ இப்போ இதுக்கு ஒரு பாதி கேப்சிகம் பின் வேணு ஒரு தென்னெங்கு பச்சை பட்டாணி இல்லங்கு கேரட்டு அங்கே இடா நானே வேற எந்த வெஜிடபிளும் இட்டில்ல காலினீருள்ளி கேப்சிகம் அது தெளிபாடும் பத்து அதுக்கு ஒருத்தல் மஞ்சளடப்பொடி தெல்லு முளோடப்பொடி பொடி தெல்லு உப்பு டேஸ்ட்க்கு தக்கணா பின் ஒரு தெல்லு கரம் பொடி அது பின்ன ஒரு அரை அரைச்சமச்சத்தர இஞ்சி விலௌலி பேஸ்ட் இட்டில் நல்லா மிக்ஸ் ஆக்கணும் இப்போ இது நல்ல மிக்ஸ் பின்ன இதுக்கு இப்போ ஒரு ஜெண்டு முட்டை உடச்சிட்டு இது நானும் முட்டைடது ஆக்கிடும் வேணுங்கு சிக்கன் சிக்கன் இங்கேனா சப்பூர எரிஞ்சிட்டு மசாலையாக்கமே இட இல்லைங்க குறையிறக்கறியெல்லாம் முன்னால்தண்டாக்கியில் குறை இறச்செல்லாம் ஒலிஞ்சிட்டு இருந்த அதுரம் வாங்கினமே சப்பர சீ ஆக்கி தீர்ஞ்ட் ஈ மசால கிட்ட அதுவும் நல்ல விடும் இதுப்போ முட்டதும் நல்லாவிடும் இல்லைங்க முட்டை இறச்சி கோலி எந்த வேண்டாண்ட காலி வெஜிடபிள் இட்டும் ஆக்கா ஈ கேபேஜ் ஒரு தெல் கேப்சிக்கம் பின் கேரட்டு பட்டாணி அங்கத்தெல்லாம் இட்டும் ஆக்க இப்போ இது வாடணும் தெல் ஈ முட்டை தெல்லுணும் அது இங்கே பிடிப்பொடியாகணும் சண்டிச்சண்டி இப்போ லக்கோ தீரா முட்டை தெல் ஃப்ரை ஃப்ரையாக்கிட்டு இது இத்தரை படிப்பொடி ஆகும் இது சென்னா உலகத்துக்கு ஃபில்லிங் ஆகும் இல்லை அது கேட்டு இங்கே இங்கே படிப்பொடியாய்ட்டிங்க கிட்டுணும் கிட்டோம் செப்ப ஆகணும் சென்னா பேனங்க செப்பா உடனே அர்ஜென்ட் இன்னும் ஒரு ப்ளேட்டுக்கு எடுத்துட்டு வச்சிட்டு செப்பாக்க இப்போ பிட்டல அது இது மசாலேம் ரெடி ஆகிடு இப்போ விர்த்தெல்லிங்கனே தெ இது நசையாக போட்டுணும் இது நனஞ்சிட்டுல்லாம் உண்டு இதில் இப்போ சிச்சி நாங்கள் பூரி உண்டு உண்டையாக்கே அத்திர வெளியே உண்டையாக்கி ஆக்கோத்தீராண்டாக்கி மேலே படி இட்டு பார்த்தோம் டைம் நான் வந்து இதுக்கு எண்ணெய் தோத்திட்டு ஏன்னா இதுக்கோ தீர இது பொடிட்டுட்டே பர்த்தோணும் எந்த நாங்கள் இதில் உலகத்துக்கு ஸ்டப்பிங் ஆக்கோண்டே அது கைட்டு இதெல்லாம் சும்மென சேப்பல் இக்கோகும் தீரா எண்ணெய் பின்ன ஆக்கிட்டு தொடும்ப இது நாங்கள் பரத்தும்போத்து எண்ணெய் தொடகும்னு தீர எந்த அதுப்போ இங்கே ஒரு நெசுன சேப்பலே ஆடு நாங்கள் சொந்த மடக்கோகெல்லாம் வண்டி இல்லை அது கைட்டு இது பொடி இட்டுட்டே ஆக்கிட்டு ஏன்னே நாங்கள் பூரியாக்கி வைக்கோணும் இப்போ இது அதுக்கு நாங்கள் ஆக்கி வச்சோ மசாலே இதில் உலகத்துக்கு கொரிய நாங்கள் எத்திரத்திரி இது இதே மேல் சந்த வரணும் இது நாங்கள் மோமோஸ் ஆக்கிடலே அங்கனிமே இதில் செலிப்புபாட்டிட்டு அங்கனிமே மோமோஸ் பலையும் தின்னா இல்லை தெல்லு எண்ணெயில் பண்ணங்கும் தெல்லு டீப் இது ஷாலோ ஃப்ரையும் ஆக்க இது தெல்லு ஷாலோ ஃபிரை ஆக்கிடு டீப் ஃபிரை ஆக்கோகில்லை இது இது தெல்லு செக்கியலி இப்போ வீவு பட்டிருங்க இப்போ எல்லாத்துக்கும் இங்கே மேக்கிட்டு ரெடியாக்கி வச்சல்வணும் இது நாங்கள் ரெடி ஆக்கும்போதும் இதில் செக்கி வரப்பட்டு ஒரு தெல் இட்லி நாங்கள் ஆக்கடையில் இடம் அதுக்கு ஒருத்தல் தண்ணி வீத்திட்டு வச்சாவோ வச்சிட்டு விற்கணும் அப்போ இது ஆக்கித்தோலும் வேக வேக அதில் வச்சிட்டு தெல்லு செக்கி வரத்தணும் செம்மந்தும் காலி ஜெண்டு நிமிஷம் செக்கி வரத்தியும் மெய்யவும் ഇത് പത്തരങ്ങി എണ്ണ തോത്ത് എഴുക്കുമ്പോൾ മത് പത്തിയങ്ങ് അതിന് മസാല എല്ലാം പറത്തുകൊണ്ടല്ലേ അതൊക്കെ ഇട്ട് കാല് രണ്ടു നിമിഷം ഇത് തന്നെ നല്ല പായോണ്ട് ഇക്കളല്ലേ ഇതങ്ങ് വേവോ വെച്ചിട്ട് കാല് രണ്ടു നിമിഷത്തെ ഇത് സെക്കി വന്നേ മെയ്യോ വേണമെങ്കിൽ ഒരു അഞ്ച് നിമിഷം വേപ്പാട്ടിട്ടെങ്കിൽ കാല് അങ്ങനെ തിന്നാ ഇപ്പോൾ എണ്ണ എന്ത് തൊട്ടോ തീരാ എണ്ണയുടെ തിന്നോകില്ലാത്തവ കാലിങ്ങനെ മേസ വർപ്പാട്ടിയിട്ടേ കൊടുക്കുക இது மொமோஸை போல் ஓடும் நாங்கள் மொமோஸ்ட் ரெண்டு பேப்பட்டு எடுக்கலாம் அங்கே விடும் இப்போ இதில் காலி ரெண்டு நிமிஷம் பேப்பட்டியும் இப்போ இதில் எடுக்கணும் இப்போ ஒரு பண்ணு ஒரு சமச்ச தத்திர எண்ணி இட்டும் வீணாதுக்கு ஜீரிக் பத்தது எந்தும் இடம் இல்லாட்ட காலி எண்ணே தெல்ல ஒரே சமச்சு இது எண்ணம் தீரவும் இல்லை அங்கே மிகடுது ಒಂದು ಚಮಚ ಎಣ್ಣೆ ಬಿತ್ತಿಟ್ಟು ಅದು ತೆಲು ಬೆಚ್ಚೊಂಬತ್ತಗು ಈ ನಂಗೆ ಹಾಕಿ ಬೆಚ್ಚೋ ಈ ತೆಲ್ ತಲೆಲ್ಲ ಫ್ರೈ ಹಾಕ್ಕೊಂಡು ಅದಪ್ಪ ತಿನ್ನ ನಲ್ಲ ಉಡು ಮಕ್ಕಗು ಟಿಫಿನಗು ಭಾರಿ ಇದು ಸುಲಭ ಹುಡುಕೊ ಕೊಡ್ಕೋ ಮಕ್ಕೋ ತಿನ್ನೋ ಮೆಸ್ಟ್ ಹೊಡಿದ್ರು ಚಿಕನ್ ಇಟ್ಟೆಂಗಂತೂ ಭಾರಿ ನಲ್ಲೆಡ್ ತೆಲ್ಲ ಟೊಮೆಟೊ ಸಾಸ್ ಎಂದು ಇಟ್ಟಿಟ್ಟು ಕೊಡ್ಕೋಣು ಮಕ್ಕೋ ಟಿಫಿನಗೆ ഇത് അടി തെള്ളിൽ ഫ്രൈ ആയിട്ട് അടിമേൽ മർച്ചിട്ട് അത് വാങ്ങണമേ തെളി ഫ്രൈ ആക്കിയിട്ട് എടുക്കൈ കലർ ബംഗയി തീ ജോർ ബീരാ അവർ മീഡിയം ബെച്ചിട്ട് കായിക്കോക്കും ചന്ദ കണ്ടു മക്കും ഇഷ്ട ഒടീത இது ஜண்டு சைடு இத்திரை காச்சிட்டு இடது இது சைடு சைடுல்ல தெல்லு எண்ணெய் எண்ணெய் இட்டு எண்ணெகேன அடிமேலு எடுமேலாக்கிட்டு சந்த நல்ல உபர்ச்சப்ப இது பூரி பல தெல்லு உபர்ச்சிட்டு இக்கடது இப்போ இது காஞ்சிட்டு சமஹ்டு இப்போ இதே எண்ண கொடிஞ்சிட்டு இப்போ ப்ளேட்டில் இடது எண்ணெய் ஹாலியும் ஆகல நாங்கள் இட்டது இக்கட கணிமே നമുക്കറിയും എണ്ണ ബീത്തിയത് അതേപോലെ ഉണ്ട് എന്തും കാലിയാവില്ല ഇന്ന് വേണമെങ്കിൽ അത്രമേ കാച്ചിട്ട് എടുക്കാം ഇത് ഞാനെല്ലാം കാച്ചിട്ടില്ല ഇതിലൊരു ജനമൂന്ന് വെച്ചിരേ ഇത് ഞങ്ങൾ എപ്പം വീണപ്പം കാച്ചിട്ട് എടുക്കാം അങ്ങനെ മേ വെച്ച് വിട്ടെങ്കിൽ വീണ എത്ര കാച്ചിട്ട് ബാക്കി അങ്ങനെ മേ എടുത്തിട്ട് ഫ്രിഡ്ജിൽ വെച്ചെങ്കും അവിടു പിത്തിയാണ്ട് വീണെങ്കിലും ഞങ്ങൾ മക്കോ കൊടുക്കുക കാഴ്ക്കാം ഇതിപ്പോൾ കട്ടാക്കി വലപ്പിന്താണ് നോക്കറ് അത്ര നല്ല കണ്ട് ചന്തം കാണ്ട് അതിൽ ഉൾകത്തിൽ മുട്ടയെല്ലാം ഇട്ട് അതെ പത്ര ഇതും ആകണം എത്ര തലപ്പുണ്ടു ഓക്കെ അല്ല ഫ്രെണ്ട്സ് ഈ വീഡിയോ ഇഷ്ട ലൈക്ക് ആക്കു ഷേർ ഹാക്കും സബ്സ്ക്രൈബാക മൊട്ടത്തിൽ നിന്ന് ബെൽബട്ടനും പ്രെസ് ആക്കുറുരു അസാം വലൈക്കും